ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசன வாசி.
என் வாசஸ்தலத்திலே செலுத்தும்படி நான் கட்டளையிட்ட என் பலியையும் என் காணிக்கையையும் நீங்கள் உதைப்பானேன்? என் ஜனமாகிய இஸ்ரவேலின் காணிக்கைகளிலெல்லாம் பிரதானமானவைகளைக் கொண்டு உங்களை கொழுக்க பண்ணும்படிக்கு நீ என்னை பார்க்கிலும் உன் குமாரரை மதிப்பானேன் என்கிறார்.
நீ என்னை பார்க்கிலும் உன் குமாரரை மதிப்பானேன். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம். நீ என்னை பார்க்கிலும் உன் குமாரரை மதிப்பானேன். இன்னைக்கு பிள்ளைகளை மதிக்கணும், ரொம்ப அவசியம். அதுவும் இந்த காலகட்டத்துல, இந்த லாஸ்ட் ஜெனரேஷன் நல்லா கவனிச்சு பாருங்க. நாம இருந்ததுக்கும் நம்ம அப்பாக்கள் இருந்ததுக்கும் தாத்தாக்கள் இருந்ததுக்கும் இந்த ஜெனரேஷனுக்கும் உங்களுக்கே டிஃபரன்ஸ் நல்லா தெரியுது. நாம நமக்கு கிடைக்காத மரியாதையை நம்ம பிள்ளைகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு கிடைக்காத சுதந்திரத்தை நம்ம பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம அப்பாக்கள் எதிரில் நாம உட்காந்தே பேச முடியாது இல்லையா? எதிர்த்தே பேச முடியாது. ரெண்டாவது வார்த்தை பேசினா அடுத்த கேள்வி கேட்பாங்க இல்லையா? ஆனா இன்னைக்கு இன்னைக்கு என்ன நடக்குது? இன்னைக்கு இன்னைக்கு இன்னையோட நிலைமை என்ன? இன்னைக்கு ஜெனரேஷன் எங்க போகுது? இதெல்லாம் நம்ம உலக பிரகாரமா சொல்றோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸ்பிரிச்சுவலி கர்த்தருக்கு இம்பார்ட்டன்ஸா குமாரருக்கு இம்பார்ட்டன்ஸா? இந்த ஏலி எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? அன்னாள் வந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இருதயத்தை ஊத்தி ஜெபம் பண்றாங்க. அவங்க ஊத்தி ஜெபம் பண்ணும் பொழுது இவர் தூரத்துல இருந்து பாக்குறாரு. பாக்குறதுக்கு அன்னாளை பாக்குறதுக்கு அவருக்கு எப்படி தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, குடிச்சிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. அவர் கேட்கிறாரு, எது வரைக்கும் நீ வெறி கொண்டு இருப்பாய், எழுந்திருச்சு போ அப்படிங்கிறாரு. அந்த அம்மா சொல்லுது, இல்லப்பா நான் வந்து வெறி கொண்டல, நான் என்னுடைய பாரத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். அப்படின்னா விசுவாசி தப்பு பண்ணா கண்டிக்கிறதுக்கு அவர் எப்படி இருந்திருக்கிறாரு? உடனே இமிடியட் அப்படியே ஸ்பாட்ல அவர் சொல்லிடுவாரு, நீ பண்ற தப்பு எல்லாம் ஓகே ஃபைன். இப்ப பசங்க தப்பு பண்றாங்க, பசங்க தனிப்பட்ட முறையில தப்பு பண்றது வேற, அது அப்படி இருக்கட்டும், அது ரெண்டாவது பார்க்கலாம். ஸ்பிரிச்சுவலி தப்பு பண்றாங்க. ஃபர்ஸ்ட் பலிபீடத்துக்கிட்ட இருக்கக்கூடியதான அந்த தகன பலி செலுத்துறதுக்கு முன்னாடியே எடுத்துட்டு போயிடுறான் கரிய, காணிக்கைய மிஸ்யூஸ் பண்றான், எல்லாத்தையும் பாக்குறாங்க. பார்த்த போது கர்த்தர் எச்சரிப்பு கொடுக்கிறாரு. எச்சரிப்பு கொடுத்தும் இவன் யாருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறான்? பிள்ளைகளுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறான். கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற மிக முக்கியமான விஷயம் நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு பிள்ளையை கொடுத்தது நீங்கள் திருப்பி அவர் கையில் கொடுப்பதற்கு. பிள்ளையை நீங்க நித்திய நித்தியமா கையில வச்சுக்க போறதே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பிள்ளை உங்க கையில இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நீங்கள் பிள்ளைகள் கையில் இருப்பீர்கள். அதற்கு பேரும் ரெண்டு பேரும் தனித்தனியாய் பிரிந்து விடுவீர்கள். நான் கல்யாணத்துல சொல்லல, உலகத்தை விட்டு பிரிஞ்சிருவோம். ஒரு சர்டன் லிமிட், எழுபது பலத்தின் மிகுதினால் எண்பது, அப்புறம் நாம இருக்கவே மாட்டோம், பிள்ளைகள் மட்டும்தான் இருப்பாங்க.
அப்ப இந்த பிள்ளைகள் ஒரு டெம்பரவரி நமக்கு கொடுக்கப்பட்டது, ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம். அந்த பிள்ளைகளை நம்ம இஷ்டப்படி வளர்க்கிறோம், நமக்காக செஞ்சிருக்கிறோம், அது நம்ம இஷ்டம். நம்ம என்ன சொல்றோம், என் பிள்ளை என் இஷ்டம், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அது நம்ம வச்சுக்கிறோம். அதுவே முதல்ல மிஸ்டேக். அது கர்த்தர் கொடுத்த சுதந்திரம். கர்த்தர் பரலோகத்துல இருந்து அந்த பிள்ளைய உங்க கையில கொடுத்திருக்கிறார். என்ன ரீசனுக்கு கொடுத்தாருன்னு நீங்க முதல்ல ஆண்டவரை கேட்கணும். கேட்டுட்டு அதன் அடிப்படையில பிள்ளைய வளர்க்கணும். பெற்றோர் என்னதுக்காக இருக்கிறாங்க? அவங்களுடைய இஷ்டப்படி அவங்க சித்தத்தின்படி அவனை வளர்த்து அவங்க இஷ்டப்படி செய்யறதுக்கு இல்ல. கர்த்தர் எனக்கு பிள்ளையை கொடுத்திருக்கிறார், அந்த பிள்ளையை வளர்த்து கொடுன்னு பார்வோனுடைய குமாரத்தை கொடுத்திருக்கிறா. அதை வளர்த்து யார்கிட்ட கொடுக்கிறா? அதை பெற்றெடுத்த தாய்கிட்ட கொடுக்கிறா. அந்த தேவன் அப்படிதான் உங்ககிட்ட கொடுத்திருக்காரு. நீங்க தான் பெற்றெடுத்தீங்க, ஆனா தேவன் உங்களுக்கு கொடுத்தது காரணம் என்ன தெரியுமா? அவருக்கு வளர்த்து கொடுக்கும்படிக்கு. இப்ப நாம அந்த சித்தத்தையே செய்யறது இல்ல. கர்த்தருக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்ல, பசங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ். இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, பிள்ளைகளை எப்படி பாக்குறாங்க தெரியுமா? விக்கிரகம் மாதிரி பாக்குறாங்க. இப்பவும் சொல்றேன், பிள்ளைகள் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த சுதந்திரம், அதை கர்த்தருக்கு ஏற்றபடி வளருங்கள். கர்த்தர்கிட்ட கேளுங்க, கர்த்தர் கொடுக்கும் போதே கேளுங்க, இது எதுக்கு கொடுத்தீங்க ஆண்டவரே, இந்த பிள்ளையை ஏன் கொடுத்துருக்கிறீங்க, இதை எதுக்காக பரலோகம் எனக்கு கொடுத்துருக்குது? பாருங்க, பைபிள்ல ஒரு பிள்ளைய கூட ஆண்டவர் சும்மா கொடுக்கல. ஒவ்வொரு பிள்ளைக்கு பின்னாடி கர்த்தருக்கு என்ன இருந்துச்சு? திட்டம் இருந்துச்சு. உங்களுக்கு கொடுத்த பிள்ளைக்கு பின்னாடியும் திட்டம் இருக்கு. அதை ஆண்டவர்கிட்ட கேட்கணும். நம்ம கேட்கறது இல்ல. பேர் வைக்கும் போதாவது அதை கேட்டுட்டீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். நான் பைபிள்ல இருந்து கத்துக்கிட்டதை உங்களுக்கு சொல்றேன். அவனுக்கு கர்த்தர் வைக்கிற பேர்லயே அவனுடைய லைஃப் ஆண்டவர் சொல்லி வச்சிருப்பார். அதுலயே நீங்க கண்டுபிடிச்சுக்கலாம் அவனை என்னத்துக்காக ஆண்டவர் வச்சிருக்கிறாருன்னு சொல்லி. நம்ம பேரையே மாத்திருவோம். நம்ம பல நேரங்களிலே தேவ சித்தம் என்ன என்பதை கேட்கறது கிடையாது. எனக்கு இஷ்டம், ஏன் வாழ்க்கை, ஏன் பையன், ஏன் பொண்ணு. ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னை விட அவர்களை அதிகமாய் நேசிக்கிறாய். ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நீ எனக்கு தான் கொடுக்கணும். எங்கிட்ட கேள், ஏன்னா பிள்ளையை கொடுத்தது நான். என்ன கேளு, அவங்களை என்ன வளர்க்கணும்னு நான் சொல்றேன். நான் என்னுடைய அனுபவத்துல சொல்றேன். சில பெற்றோருக்கு பிள்ளைகள் இந்த ஸ்கூல்ல படிச்சாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி கடனை உடனே வாங்கி அந்த பிள்ளை படிக்கிறதுக்குள்ள இவர் கடன்காரனா மாறிடுறாரு. ஃபீஸ் கட்ட முடியாம தடுமாறி. நான் ஆரம்பத்துல ஊழியத்துக்கு வந்த புதுசுல எனக்கு வந்து அவ்வளவா செலவு பண்றதுக்கு எனக்கு வழி கிடையாது. அப்ப ஆண்டவர்கிட்ட நான் கேட்டேன், ஆண்டவரே இந்த பிள்ளைய படிக்க வைக்கணும், எங்க படிக்க வைக்கணும், என்ன படிக்க. எனக்கும் நிறைய ஆசை இருந்துச்சு. இப்பவும் சொல்றேன், ஆஸ் அ ஃபாதரா எனக்கு நிறைய ஆசை இருந்துச்சு. என்னுடைய மகளை இப்படி படிக்க வைக்கணும், என் மகனை இப்படி. கர்த்தர் என் மகளுக்கு ஒரு சீட் கொடுத்தாரு. அதை நான் ஃபீஸ் கட்டக்கூடிய அஃபோர்டபுள் பிரைஸ்ல இருக்கக்கூடிய ஒரு காலேஜ். அதை நான் தேடலை, தானா வந்துச்சு. நான் தேடின காலேஜ் வேற.
மூணு வருஷம் மா பேச்சுலர்ஸ் முடிச்சு மாஸ்டர்ஸ் முடிச்சு அந்த ஃபீஸ் கட்டுறதுக்கு ஆண்டவர் கடன் இல்லாம கட்டுறதுக்கு கர்த்தர் கிருபை தந்தார். எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கு. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் பரலோகம் உங்களோடு கூட உடன் வரும், உங்களுக்கு போதிக்கும், உங்களை நடத்தும். நீங்க அந்த அப்படியே ஆண்டவர்கிட்ட படிக்க வைக்கிறதுல இருந்து ஒவ்வொரு காரியத்தையும் கேட்டு பாருங்க. உங்க பிள்ளைகளை பரலோகம் டேக் கேர் பண்ணி நடத்தும். உங்களுக்கு அது பேர்டனாவே இருக்காது. பிள்ளைகள் ஆசீர்வாதம் தானே, பிள்ளைகள் கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதம் தானே. அப்ப அதோட வேதனை வரக்கூடாது இல்ல? அப்படித்தானே பைபிள் சொல்லுது. கர்த்தர் ஆசீர்வாதத்தோட என்ன பண்ண மாட்டார்? வேதனையை கூட்ட மாட்டார். ஏன் பிள்ளை வளர்க்கறதுக்கு உங்களுக்கு இவ்வளவு வேதனையா இருக்குது? படிச்சு முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுதுங்கிறாங்க. ஏன் உங்களுக்கு போதும் போதும் ஆகுது? உங்க நோக்கம் என்ன? உங்களுடைய காரியம் என்ன? நீங்க உங்க இஷ்டப்படி நடத்திட்டீங்க எல்லாத்தையும். அதனுடைய விளைவு என்ன? ஃபீஸ் கட்ட முடியல, படிக்க வைக்க முடியல, எப்படி இதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு முடியல. அவன் போறான், அவன் போய் பாதியிலே நிறுத்திட்டு வந்துடுறான் படிக்கிறத. இது நிலைமையில பிள்ளைகளுக்கு தேவ சித்தத்தை தாண்டி போய் எங்கெங்கயோ போய் இன்னைக்கு பிள்ளைங்க எல்லாம் கொலாப்ஸ். பெற்றோர் இப்ப புலம்புறாங்க, என்ன செய்யலாம், ஏது பண்ணலாம். நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளை கையில வாங்குற அன்னையிலிருந்து ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும், இவங்களை என்ன பண்ணணும், நான் என்ன செய்யணும், எனக்கு எதுக்கு கொடுத்தீங்க, அவங்களுக்கு வைக்கிற பேர்ல இருந்து கர்த்தரை கேட்கணும், என்ன பண்ணணும்னு சொல்லுங்கன்னு. இன்னைக்கு நமக்கு நிறைய ஆசை இருக்குது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. நம்ம ஆசையெல்லாம் போடுறதுக்கு பிள்ளைகள் கிடையாது. நமக்கு ஆசை, என் பிள்ளைய அப்படி கொண்டு வரணும், இப்படி கொண்டு வரணும். அதனுடைய விளைவு என்ன? தேவ சித்தத்தை தாண்டி போயாச்சு, தேவ சித்தத்தை விட்டு அகைன்ஸ்டா போயாச்சு. இப்ப நாளைக்கு பிள்ளை தேவனுக்கு அகைன்ஸ்டா வந்து நிக்குது. இப்ப பாருங்க, ஆண்டவர் கொண்டு போய் ஒரு ஒரு காலேஜ்ல உங்க பிள்ளைய படிக்க சொல்றாரு. அந்த காலேஜுக்கு நீங்க போனீங்கன்னா அதை சுத்தி இருக்கிற ஆட்களையும் கர்த்தர் உங்க பிள்ளைக்கு ஏத்த மாதிரி செட் பண்ணி வச்சிருப்பாரு. கர்த்தர் சொல்லுகிற இடத்தில் பிள்ளை இருந்தால் எங்கேயுமே கெட்டு போகாது. அது தானியேல் பாபிலோன்ல இருக்கிறதுக்கு சமம். கர்த்தர் பத்திரமாய் பாதுகாக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு பிள்ளைய பேர்டனா கொடுக்கல, பிளஸ்ஸிங்கா கொடுத்திருக்கிறார். ஆனால் நீங்கள் நேசிக்க வேண்டியது முதல்ல காட, முதல்ல ஆண்டவருக்கு இம்பார்ட்டன்ஸ். பிள்ளைய விக்கிரகமா மாத்தாதீங்க. இன்னைக்கு என்ன சொல்றாங்க? பிள்ளைகள் எல்லார விட மேல, தேவனை விட மேல. எப்படி தெரியுமா? சர்ச்சுக்கு பிள்ளை வர்றதில்ல, சர்ச்சுக்கு பிள்ளை வர்றதில்ல. எங்கன்னு கேட்டு பாருங்க. இன்னைக்கு எக்ஸாமுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வச்சிருக்காங்க. உங்க பிள்ளைகளை கர்த்தருக்கு முன்பாக, first preference to the God. இது கடைசியில என்ன ஆக்கிருச்சு தெரியுமா? ஏலியினுடைய ஆசாரியத்துவத்தையே தூக்கிருச்சு. ஆண்டவர் சொல்றார், நீ என் எப்ப என்னோட உன் பிள்ளைய அதிகமா நேசிச்சியோ. ஆபிரகாமுக்கு என்ன டெஸ்ட் வச்சார் தெரியுமா? நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த டெஸ்ட் வைக்கும் போது அவர் சொல்ற வார்த்தை தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆதியாகமத்துல ஒண்ணுல சொல்வாரு. அந்த டெஸ்ட் வைக்கும் போது ஒண்ணு சொல்லுவாரு. என்ன வார்த்தை சொல்லுவாருன்னா,
அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்துக் கொண்டு மோரியா தேசத்துக்குப் போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகனபலியாக பலியிடு என்றார்.
உன்னுடைய அன்பான பையனை எனக்கு தான்றாரு.
கேட்கும் போதே டெம்ப்ட் பண்றாரு அவனை. கேட்கும் போது உன் பையனை கொடுப்பான்னு கூட கேட்கல. ஒரே ஒரு பையன் வச்சிருக்கல, ரொம்ப நேசிக்கிறல்ல, அவனை கொடுத்துரு. அந்த இடத்துல நல்லா கவனிச்சு பாருங்க. ஆபிரகாம் துக்கம் அடைந்தான் இருக்கவே இருக்காது. ஆபிரகாம் வேதனை அடைந்தான் இருக்காது. ஆனா இஸ்மவேலை அனுப்ப சொல்லும் போது ஆபிரகாமுக்கு எப்படி இருந்தது? துக்கமாய் இருந்தது. ஆனா இங்க ஆண்டவருக்கு கேட்கும் போது அவனுக்கு ஒரு துக்கமும் இல்லை. அவனுக்கு நல்லா தெரியும், இதை கொடுத்தவர் இவனை என்ன செய்ய வேண்டும் என்றும் அவர் ரெடி பண்ணி வச்சிருப்பார். இவனை மரித்தாலும் உயிரோடு கொண்டு வர அவரால் முடியும். கர்த்தருக்கு கொடுக்கறதுக்கு அவனுக்கு துக்கமே கிடையாது. கர்த்தருக்கு கொடுக்கறதுக்கு அவனுக்கு வேதனை கிடையாது. இன்னைக்கு கர்த்தருக்கு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு பையனை கொடுக்க உங்களுக்கு சந்தோஷமா? பொண்ணை கொடுக்க சந்தோஷமா? ஊழியத்துக்கு ஊழியத்துக்கு போலாம்பா, முதல்ல படிச்சுட்டு படிச்சுட்டு தான் ஊழியத்துக்கு வரணுங்கிறது நல்லது, நான் வேணாம்னு சொல்லல. ஆனா நீங்க படிப்பு அவனுக்கு என்னப்பா கொடுக்குறீங்கன்னா சேஃப்டியா கொடுக்குறீங்க. நாளைக்கு ஒருவேளை ஊழியத்துல ஒண்ணும் இல்லாம போயிட்டா வேலையாவது இருக்கும். கர்த்தர் கேட்கும் போது பையனை ஊழியத்துக்கு கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் இருக்குதா? என்னைக்காவது உங்க ஒரு சிலர் தவிர என்னைக்காவது உங்க பிள்ளைய ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துருக்கிறீங்களா? ஆனா நான் உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், செல்வ சீமானாயிருந்த ஆபிரகாம் தம்முடைய பிள்ளையை எந்த துக்கத்தோடும் தேவனுக்கு தரவில்லை. அவன் சந்தோஷமாய் கொண்டு போய் கொடுத்தான். எப்ப அவருடைய பொண்ணு சா பலி சொன்ன உடனே அவ சொல்றா, நான் முதல்ல கொஞ்சம் என்ன பண்ணிக்கிறேன், கன்னிகளுக்கான காரியங்கள்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறமா சாக வரேன்னு சொல்றா. ஆனா ஆபிரகாம் பாருங்க, பிள்ளைய கேட்ட உடனே இன்னும் ஒரு ஒரு வாரம் என் பிள்ளையோட இருந்துக்கிற ஆண்டவரே, ஒரு மூணு நாள் இருந்துக்கிற ஆண்டவரேன்னு கேட்கல. மறுநாள் எப்ப எழுந்தானா? அதிகாலை வெயிட் பண்ணிட்டே இருக்கான். எப்ப கர்த்தருக்கு கொடுக்கலாம், எப்ப கர்த்தருக்கு கொடுக்கலாம். நாளைக்கு கேட்டார் ஆண்டவர், டிலே பண்ணவே வேண்டாம், நாளைக்கு காலையில as soon as possible எழுந்திருச்சான். ஏர்லி மார்னிங் எழுந்திருச்சவன கர்த்தருக்கு கொண்டு போயிட்டான். இதுதான் கர்த்தருக்கு பிள்ளையை கொடுத்தல். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இன்ஜினியரா இருக்கிறவனோ டாக்டரா இருக்கிறவங்களோ பரலோகத்துக்கு போவாங்கிறது கன்ஃபார்ம் இல்ல. ஆனால் பிள்ளையை ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தீங்கன்னா உங்க பிள்ளையை ஹெவன்லி கவர்மெண்ட்டுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறீங்க. நீங்க ஹெவன்லி கவர்மெண்ட்டுக்கு ஒர்க் பண்ண ஒப்பு கொடுத்திருக்கிறீங்க. இன்னைக்கு பிள்ளைகளை எப்படி நேசிக்கிறோம்? கர்த்தரை விட அதிகமா நேசிக்க தொடங்கிட்டோம். கர்த்தருக்கே கொடுக்க மாட்டோம். நாம தேவனுக்கு கொடுப்பதுக்கு ரெடியா இருக்கணும் எந்த நேரத்துல சரி. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் காட், ரெண்டாவது தான் பிள்ளை.